இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தை வந்து முதலாவது வார்த்தை நாம் தியானித்தோம். அது மன்னிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை. இந்த இரண்டாவது வார்த்தை என்ன வார்த்தை? என்னத்தை வெளிப்படுத்துகிறது நம்மளுக்கு தெரியுமா? என்ன வெளிப்படுத்துது இந்த இரண்டாவது வார்த்தை? ரட்சிப்பு. என்ன வெளிப்படுத்துது? ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற வார்த்தை. ரட்சிப்புனா என்னது? ரட்சிப்புனா மீட்கிறது, இல்லைன்னா காப்பாற்றப்படுறது. எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்கறதா என்னது? ரட்சிப்பு. எந்தெந்த காரியத்துக்கு ரட்சிப்பு வேணும்னா உலகத்துல முதல்ல என்ன வந்தது? ஆதாமுடைய மீறுதல் நிமித்தம் பாவமும் சாபமும் உலகத்துக்குள்ள கடந்து வந்தது. ஒரே ரோமர் 5:12 வசனத்தின்படி, எல்லா வசனத்தையும் நானே சொல்றேன் நேரத்து நிமித்தமா, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்து நிமித்தம் மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. நோவா ஆதாமுடைய காலத்துக்கு அப்புறம் திரும்ப ஜலப்பிரளயத்தினால உலகம் என்ன பண்ணப்படுது? அழிக்கப்படுது. உலகம் அழிக்கப்பட்டு மறுபடியும் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டாங்க? பேழையில 8 பேர் காப்பாற்றப்பட்டாங்க. யாருடைய குடும்பம்? நோவாவுடைய குடும்பம். அந்த 8 பேர் காப்பாற்றப்பட்டாங்க. அந்த 8 பேரும் ஜலப்பிரளயத்திலிருந்து தப்பிச்சு வெளியே வந்து பாக்குறோம். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டி அவர் வந்து வெறி கொண்டு படுத்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அது நிமித்தம் அதை அந்த அவருடைய நிர்வாணத்தை பார்த்தது நிமித்தம் தன்னுடைய இளைய மகனை அவர் சபிக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது நிமித்தம் மறுபடியும் உலகத்துக்குள்ள என்ன வந்துருச்சு? மூன்றில் ஒரு சந்ததி மேல சாபம் வந்தது. ஏன் இப்படி நோவா சபிச்சாரு அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ண பார்க்கும்போது அதுக்கு ஒரு அறிவியல் பூர்வமா சயின்டிபிக்கா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. ஆண்டவர் வந்து ஆதியிலே அந்த உலகத்தை உருவாக்கும் போது அந்த உலகத்துக்கு மேல பூமிக்கு மேல ஒரு ஜலத்திரையை வைத்திருந்தார். அந்த ஜலத்திரை எப்ப போயிருச்சு? தண்ணியினால உலகத்தை மூடி வச்சிருந்தார். ஒரு ஏசி போல பூமியை வச்சிருந்தார். மனுஷனுக்கு வேர்க்காது, அவன் கடினப்பட்டு உழைத்தா மட்டும்தான் வேர்க்கும், எந்த பொருளும் கெட்டு போகாது. ஒரு ஏசிக்குள்ள இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு சுகமான ஒரு லைஃப் ஆண்டவர் வச்சிருந்தார். அந்த ஜலத்திரை எப்போ போயிருச்சு? உலகத்தை விட்டு எப்போ போயிருச்சு அந்த ஜலத்திரை? நோவோட வெள்ளத்துல எல்லாமே பூமியில கொட்டி அந்த ஜலத்திரை போயிருச்சு. நோவாவுடைய வெள்ளத்துக்கு முன்னாடி வெள்ளத்துக்கு பின்னாடி நிறைய மாற்றங்கள், காலநிலை மாற்றம் வந்துருச்சு. கோடை காலம், மாரி காலம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த பூமியில வந்து அந்த ஏசி போல இருந்த கண்டிஷன் போயிருச்சு. அதுக்கு முன்னால எந்த பொருளுமே புளிச்சு போகாது, கெட்டு போகாது. ஆனா இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் நுண்கிருமிகள், பாக்டீரியா எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டுல மாவரைச்சு வச்சாலும் இல்ல ஜூஸ் போட்டு வச்சாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அது என்ன ஆக ஆரம்பிச்சிரும்? புளிச்சு போக ஆரம்பிச்சிரும். அந்த ஒரு கண்டிஷன் தான் இந்த நோவா வெள்ளத்துக்கு பின்னால வந்தது. அது ஒருவேளை நோவா வந்து அதுக்கு முன்னாலேயும் திராட்சை ரசம் குடிச்சிருப்பாரு. நோவா அவருடைய வெள்ளத்துக்கு வெள்ள வருகிற காலத்துக்கு முன்னாலையும் அவர் திராட்சை ரசம் குடிச்சிருக்காரு. அவர் 600 வயதுலதான் வெள்ளம் வருது. அப்ப வரைக்கும் அவருக்கு போதை வரல, வெறி வரல, எதுவும் வரல. ஆனா அந்த ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் அவர் குடிச்ச உடனே அவருக்கு என்ன வருது? அதன் மூலமா அவருக்கு வந்து வெறி வந்துருச்சு. அவருக்கே தெரியாது அந்த ஜூஸ்ல வந்து அது கெட்டு, அது நேரம் ஆக ஆக அது கெட்டு போய் ஒரு போதை உள்ள பொருளா மாறும்னு அவருக்கு தெரியாது. அவர் அது நிமித்தம் அப்படி வந்து கூடாரத்துல படுத்திருந்தான்னு சொல்லி ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு காரியம் சொல்லப்படுது. ஆனா இத சரியா தப்பா நம்மளால கிரகிக்க முடியாட்டியும் அந்த இளைய மகன் செய்த காரியம் என்ன, நம்ம வந்து ஒரு பழமொழி சொல்லுவோம், திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவோம். நம்ம பர்மிஷன் இல்லாம நம்ம வீட்டுக்குள்ள யாராவது வரதை நம்ம அனுமதிக்க மாட்டோம். நம்ம ரூமுக்குள்ள யாராவது வர்றதை அனுமதிக்க மாட்டோம். ஒரு பெரிய ஆபீஸரோட ரூமுக்குள்ள பர்மிஷன் எல்லாம் போக முடியாது. அதே போல அந்த காலகட்டங்கள்ல ஒருத்தருடைய கூடாரங்கள்ல ஒருத்தர் இன்னொருத்தர் போகணும்னா தனித்தனியா இருக்கிற கூடாரத்துல இன்னொருத்தர் போய் பிரவேசிக்க முடியவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருப்பாங்களாம். ஆனா அந்த சூழ்நிலையை கடந்து இந்த காம் என்ன பண்றாருன்னா, தகப்பனுடைய பர்மிஷன் இல்லாம யாரோட கூடாரத்துக்குள்ள பிரவேசிக்கிறாரு? நோவாவோட கூடாரத்துக்குள்ள பிரவேசிக்கிறாரு. அவர் தனக்கு செய்த காரியத்தை அறிந்து அந்த மூன்றாவது மகனை நோவா என்ன பண்றாரு? நீ அடிமைகளுக்கு அடிமையா இருப்பான்னு சொல்லி சபிக்கிறார். இது நிமித்தம் உலகத்துக்குள்ள மறுபடியும் சாபம் கடந்து வருது. மறுபடியுமா ஆண்டவர் வந்து ஆபிரகாமோட சந்ததியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொள்றாரு. அங்க நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுது. அதுல என்ன காரியம் இருக்கு? நிறைய அநேக சாபங்கள். இப்படி நிறைய உலகம் ஃபுல்லா வந்து சாபத்தையும் பாவத்தையும் சுமந்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டுல பாக்குறோம், மத்தேயு 15:22-28 வசனங்கள்ல ஒரு கானானிய ஸ்திரீ வந்து கேக்குறாங்க, ஆண்டவரே என்னோட மகளை சுகப்படுத்துங்கன்னு. அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்லன்னு சொல்லி. ஆண்டவர் என்ன இப்படி ஒரு கடினமான வார்த்தையை சொல்லிட்டாரேன்னு சொல்லும் போது அந்த ஸ்திரீ சொல்றாங்க, ஆமாப்பா நாங்க நாய்க்குட்டி தான், ஆனா நாங்க வந்து பொறுக்கியாவது சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த கானானிய ஸ்திரீ தன்னுடைய சந்ததி மேல இருக்கிற அந்த சாபத்தை அவங்க ஏத்துக்கொள்றாங்க. அப்ப ஆண்டவருக்கு தெரியும், அந்த கானானிய ஸ்திரீக்கும் சேர்த்துதான் அவர் வந்து கொஞ்ச நாள்ல மரிக்க போறார், உலகத்துக்காக அவர் வந்து மரிக்க போறார், அவளுடைய சாபமும் நீங்க போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல அந்த கானானிய ஸ்திரீக்கு ஒரு விடுதலையை கொடுத்துட்டு கடந்து செல்றாரு. இப்பொழுது நம்ம வந்து நம்முடைய வசனங்களுக்குள்ளாக நம்ம கடந்து வருவோம். யோவான் 3:16-17 வசனங்கள்ல வாசிக்கிறோம். அவர் வந்து வெறும் இஸ்ரவேலருக்காக மாத்திரமல்ல, இஸ்ரவேல் சந்ததியில் அவர் வந்து பிறந்திருந்தாலும் உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவான் 1:19 வசனங்கள், யோவான் 3:16-17 வசனங்கள் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. உலகத்தோட பாவத்தை சுமந்து தீர்க்கறதுக்காக அவர் வர்றாரு. இந்த நேரத்துல பாக்குறோம், அந்த இரண்டாவது வார்த்தைகளாக கடந்து வருகிறோம். ஏசப்பாவோட சிலுவையின் அருகில ரெண்டு கள்ளர்களை, வலது புறத்துல ஒருத்தரும் இடது புறத்துல ஒருத்தருமா அவங்களை வந்து சிலுவையில அறைஞ்சிருக்காங்க. அவர் அக்கிரமக்காரர்ல ஒருவராக எண்ணப்பட்டார் இந்த வார்த்தை நிறைவேறும்படியாக அவரை வந்து சிலுவையில அறைஞ்சிருக்காங்க. அப்போ அவர் அந்த சிலுவையில இருந்த ரெண்டு கள்ளர்களோட பேர் வந்து, அந்த மனம் திரும்பின கள்ளன் பேர் வந்து தீஸ்மாஸ் அப்படின்னும், அந்த இன்னொரு கள்ளன் பேரு கெஸ்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிக்கோடேமுஸ், காஸ்பல் ஆஃப் நிக்கோடேமுஸ் அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து அதை ரெஃபர் பண்ணியிருக்காங்களாம். இன்னும் அந்த கள்ளர்களை பத்தி சில அவங்க வந்து எகிப்துக்கு போகிற வழிகள்ல குகைகள்ல தங்கி வர்ற போறவங்களெல்லாம் காயப்படுத்தி அவங்கள ஃபுல்லா வழிப்பறி பண்ற ஒரு கொள்ளை கூட்டம். இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கள்ளர்களும் ஒரே வயசு, ஒரே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கலிலேயால பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறித்து ஒரு டீட்டெயில் எழுதி வச்சிருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற எல்லா மக்களும் அந்த சிலுவையில் அந்த முதலாவது வார்த்தை முடிஞ்சிருச்சு. ஆண்டவரே இவர்களுக்கு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்ற வார்த்தையை வந்து பேசி முடிச்சிட்டாரு. இப்ப இரண்டாவது வார்த்தையை அவர் வந்து பேசுறாரு. இந்த கேப்ல பாத்தீங்கன்னா அந்த ரோம போர் சேவகர்கள், பரிசேயர்கள், அங்க இருக்கிற யூதர்கள், பக்கத்துல இருக்கிற இன்னொரு கள்ளன், ரெண்டு கள்ளர்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏசப்பாவை நிந்திக்கிறாங்க, திட்டுறாங்க. நீ ராஜாவா, நீ மேசியாவா, நீ கிறிஸ்துவா, நீ இப்படி இருந்தா சிலுவையில இருந்து இறங்கி வா, நீ சிலுவையில இருந்து இறங்கி வா, இப்படியே சொல்லி அவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த வார்த்தையவே ஆண்டவர் வந்து அவரை திட்டுற வார்த்தையும் தூஷண வார்த்தையுமே தான் ஆண்டவர் வந்து காட்டி கொடுக்கப்பட்ட அப்போ இருந்து அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து அவரை வந்து அவங்க வந்து அப்ப வரைக்கும் அவர் ஒரு உலக ரட்சகர்னு சொல்லி அவங்க விசுவாசிக்கவே இல்லை. அவர் வந்து சிலுவையிலிருந்து நீ இறங்கி வா, சிலுவையிலிருந்து இறங்கி வா. அவர் வந்து சிலுவையிலிருந்து இறங்கி வந்து அது வரைக்கும் யூதர்களுக்கு அவர் எத்தனையோ இஸ்ரவேல் நாடுகள் ஃபுல்லா சுத்தி நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் பண்ணி ஜனங்களை குணமாக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த எந்த அதை எதையுமே அந்த பரிசேயர்களோ யூத மக்களோ என்ன பண்ணவே இல்லை. பாப்பாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க, என்ன பண்ணிடுவாங்க, போயிருவாங்க. அவர் விசுவாசிக்கவே மாட்டாங்க, அவரை நம்பவே மாட்டாங்க. கடைசியா வந்து சிலுவை கிட்ட வந்து நின்னு கேக்குறாங்க, நீ இப்ப இங்க சிலுவையில இருந்து இறங்கி வா, நாங்க உங்களை உன்னை என்ன பண்ணுவோம், விசுவாசிப்போம். மத்தேயு 27:42 வசனத்துல சொல்றாங்க, நீங்க சிலுவையில இருந்து இறங்கி வந்தா நாங்க விசுவாசிக்கிறோம். கடைசி நேரம் வரைக்கும் அவங்க வந்து இவர் ஒரு மேசியா, இவரோட கிறிஸ்து, இவர் ஒரு ராஜான்னு சொல்லி அவங்க நம்பவும் இல்லை, விசுவாசிக்கவும் இல்லை. இப்படி சொல்லி கடைசி வரைக்கும் அவரை வந்து நிந்திச்சுட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற கள்ளனும் கேக்குறாரு, என்னன்னு இப்ப நீ எங்க இருந்து காப்பாத்துங்க, இந்த சிலுவையில இருந்து இறக்கி விட்டுருங்க, நான் போயிடுறேன், நீங்களும் சிலுவையில இருந்து இறங்கிருங்க, என்னையும் சிலுவையில இருந்து இறங்கிருங்க. அப்படி இறங்குறக்க ஆண்டவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சிலுவையில தொங்குறாரு. ஏன் தொங்குறாரு? உலகத்துல எப்போ பிறந்த மனிதர்கள், இனி பிறக்கிற மனிதர்கள் எல்லாருடைய பாவ சாபத்தையும் சுமந்து தீர்க்கும்படி அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சிலுவையில தொங்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு எந்த அற்புதத்தையும் அங்க நிகழ்த்தி காட்டணும்னு சொல்லி அவர் சிலுவையில தொங்கல. அவர் அது வரைக்கும் அவரை வந்து தூஷிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டே இருந்த அந்த தீஸ்மாஸ், அந்த மனம் திரும்பின கள்ளன் வந்து அவர் பாக்குறாரு. அவர் மன்னிக்கிற ஒரு ஆண்டவரா இருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. ஆரம்பத்துல அவரும் நிந்திச்சாலும் அவர் வந்து அவருடைய மனதுல ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்குது. லூக்கா 23ஆம் அதிகாரம் இந்த 39வது வசனத்திலிருந்து அவர் வந்து முதல்ல அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த நிந்திக்கிற மற்ற கள்ளனை பார்த்து, மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையான்னு சொல்லி ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் கேட்கிறாரு. அவர் யாருக்கு பயப்படுறவரா மாறுறாரு? தேவனுக்கு பயப்படுற ஒரு மனுஷனா அந்த கள்ளன் வந்து மாறுறாரு. ரெண்டாவது சொல்றாரு, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன பண்றான், தன் மேல நிறைய பாவம் இருக்கு, நான் பண்ணின அநேக வழிப்பறிகள் அநேக கொலைகள் என் மேல இருக்கு, நான் பண்ணினது பாவம் தான் சொல்லி அவர் ஒத்துக்கிறார். அது நிமித்தமா என் மேல சாபம் இருக்குன்னு சொல்லி அந்த மனுஷன் ஒத்துக்கிறாரு. ஆண்டவர் முதலாவது வார்த்தை சொல்லும் போது அந்த மன்னிப்பின் வசனத்தை அவரும் வந்து கவனிக்கிறார். இப்படி தன்னை அடிக்கிறவங்களே மன்னிக்கிறவரு என்னையும் மன்னிப்பாருன்னு சொல்லி அவர் வந்து அந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் அவருக்குள்ள வருது. உடனே அவர் வந்து பாக்குறாரு, மத்தவங்க எல்லாம் நீ ராஜாவா ராஜாவா ராஜாவான்னு கேட்டு அவரை போட்டு அவரை நிந்திக்கிறாங்க. உலகத்துக்கு தான் அவர் ராஜாவா இருப்பார், வெளிப்படையா அவர் ராஜாவா வருவார்னு சொல்லி. ஆனா இந்த மனுஷன் அவர் பாக்குறாரு, அவரு ராஜா தான், அவருக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு. ஆண்டவர் சொல்றார் யோவான் 18:36 என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல என்று சொல்லி அந்த வார்த்தைய இந்த மனுஷன் அந்த இப்படி இந்த வார்த்தை அந்த மனிதனுக்குள்ள அது வந்து கிரியை செய்யுது. இவரு ராஜா தான், இவருக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் விசுவாசிச்சு அவர் உடனே கேட்கிறார் இயேசுவை நோக்கி. இவ்வளவு நேரம் நிந்திக்கிற வார்த்தை, ஆனா இந்த நேரத்துல அவர் ஒரு வார்த்தை சொல்றார், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இந்த வார்த்தையை ஆண்டவர் கேட்ட உடனே அவர் சொல்றாரு, உங்களுக்கு அவருக்கு ஒரு ராஜ்யம் இருக்குன்னு சொல்லி இந்த ஒரு கள்ளன் விசுவாசிக்கிறாரு. அவரோட ராஜ்யத்துல வரும்போது என்னை நினைத்தருளும்னு சொன்னோன்னு ஆண்டவர் வந்து இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பா என்று மெய்யாகவே, அப்படின்னா மெய்யாகவே உண்மையாவே நீ என் கூட இன்னைக்கு பரதீசில் இருப்பான்னு அவருக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான். அந்த முதல் மூன்று வார்த்தைகள் ஒரு அதிகாரம் உள்ள வார்த்தை. ஏன்னா அதுக்கப்புறம் எல்லா பாவ சாபங்கள் அவர் மேல சுமத்தப்பட போகுது, அந்தகாரம் உண்டாக போகுது. இந்த அதிகாரம் உள்ள ரட்சிப்பின் வார்த்தை கொடுத்துட்டாரு. இந்த பரதீசுங்கிற வார்த்தையை பாக்குறோம். இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்படுற நம்மள மாதிரி எல்லாருக்கும் முன்னோடியா இந்த நமக்கு இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட போகிற பிள்ளைகளுக்கு சொந்தமான அந்த பரதீசும் பரலோகமும் அதுல முதல்ல போன மனுஷன் இந்த கள்ளன். இந்த இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட போகிற எல்லாருக்கும் முன்னடையாளமா அதுக்கு முதல் மனுஷனா பரலோகத்துக்குள்ள போன பரதீசுக்குள்ள போன முதல் மனுஷன் இந்த வந்து கள்ளனா இருக்கான். இந்த ரட்சிப்பு இதே இந்த கள்ளனுக்கு ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பு நமக்கும் ஆயத்தமா இருக்கு. அவன் எந்தெந்த வகையில ஒப்பு கொடுத்தானோ அதே வகையில நம்மளும் ஒப்பு கொடுக்கும் பொழுது, நான் ஆண்டவரே ஆமாப்பா, நான் தேவனுக்கு பயப்படுறவனா மாறுறேன். ஆபிரகாம் ஆண்டவர் சொல்றார், நீ தேவனுக்கு பயப்படுறவன் சொல்லி. அதே போல நான் பாவிதான், என் மேல சாபம் இருக்கிறது உண்மைதான், அதுக்கு மனம் வருந்துறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு உமக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு, அது பரலோக ராஜ்யம்னு சொல்லி விசுவாசிக்கிறான். அந்த ராஜ்யத்தை யாரும் விசுவாசிக்கல, யூதர்கள் விசுவாசிக்கல, ஒருத்தரும் விசுவாசிக்கல. இந்த ஒரு மனிதன் அது விசுவாசிச்சு எல்லாருக்கும் தெரியும், கடைசி நேரத்துல அந்த கள்ளன் இப்படி ரசிக்கப்பட்டானே, கடைசி நேரத்துல இவ்வளவு பாவம் பண்ணிட்டு வந்து இப்படி ரசிக்கப்பட்டானே நம்ம யோசிக்கிறோம். அவனோட அந்த கடைசி நேர மனம் திரும்புதல் அது நமக்கு சொந்தமானது. முதல்ல அந்த பரதீசு நமக்கு சொந்தமான அந்த பரதீசும் பரலோகத்துக்கும் முதல் மனிதனா ரத்தத்தினால மீட்கப்பட்ட முதல் மனிதனா அந்த மனிதன் கடந்து செல்கிறான். அதே ரட்சிப்பை தேவன் இந்த நாள்ல நமக்கும் சொந்தமாக்கி உரிமையாக்கி அந்த ரட்சிப்பை நமக்கென்று நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமேன்னு சொல்லுவோமா? அந்த ரட்சிப்பு யாருக்கு சொந்தமா இருக்கு இந்த நாள்ல? நமக்கு சொந்தமா இருக்கு. ஆமேன். தேவனுடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும்.